இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஒரு நான்கரை மாத காலம் நூற்றி நாற்பது நாட்கள் சனி பகவான் வந்து மூன்று நட்சத்திர பாகை பின்னோக்கி கடக்கப் போகிறார். இந்த வருடம் வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசியெல்லாம் செல்ல மாட்டார். கும்பராசியிலேயே குருபகவான் நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம், சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி பின்னோக்கி வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். நவாம்ச கட்டத்தில் ரிஷபம், மேசம், மீனம் வரை பின்னோக்கி வந்துட்டு முன்னோக்கி செல்வார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வக்கர சனி பெயர்ச்சியின் மூலம் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு பாக்கியத்திலே பாக்கியஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். அதாவது இந்த ஆண்டு வருடம் முழுவதும் பாக்கியத்திலே பாக்கியாதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா களத்தர தொழில்காரகன் பனிரெண்டாவது வீட்டிலே குருபகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே கேது, தொழிற்ஸ்தானத்திலே ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு பகவான் வந்து அடியெடுத்து வைக்கிறார். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு பெரும்பாலும் வந்து சனி பகவானால் உங்களுக்கு பாதக பலன்கள் குறைவு. உங்கள் நட்சத்திர அதிபதி ராகு கருணாக பாம்பு தொழிற்ஸ்தானமான பத்தாவது வீட்டிலே புதனுடைய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே சஞ்சாரம் செய்கிறார். அவர் வந்து ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சனி பகவான் நட்சத்திரத்திலே காலடி வைக்கிறார். இப்போ வந்து ராகுவால் தான் பெரும்பாலும் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு தொழில் மூலம் வேலையின் மூலம் சில மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. தொழில் வேலை ரீதியாக உங்களுக்கு வந்து சில மந்தத்தன்மை ஏற்படும். வருமான குறைபாடாக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருப்பவர்கள், கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட்டாளிகளுடன் மனஸ்தாபங்கள், விரோதங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிற்ஸ்தானத்திலே சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தொழில் வேலை மூலம் கொஞ்சம் கடினமான கஷ்டங்களும் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும். சனி பகவான் பாக்கியத்திலே வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது தந்தை மகனுக்குள் சில கருத்து வேறுபாடுகள் வரும். நீங்கள் வந்து குடும்ப பெரியோர்களிடம் குடும்ப பெரியோர்கள் பேச்சை கேட்டு செயல்படுங்க. குடும்ப பெரியோர்களை இருத்தெறிந்து பேசாமல் இருப்பது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. சனி பகவான் பின்னோக்கி போகும்போது அவர் வந்து அஷ்டமத்திற்கு மீண்டும் செல்வது போல் பழைய பாக்கி பழைய கடன் இருந்துச்சுன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கொடுத்து அடைக்கலாம். கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. பணம் கொடுத்தீங்கன்னா மீண்டும் திரும்பி வாங்க முடியாத ஒரு சிக்கலாக ஏற்பட்டுவிடும். பணம் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனம். சனி பகவான் வந்து எட்டாம் வீட்டிற்கு சென்று இரண்டாம் வீட்டை பாரி செய்வது போல் அடுத்த நூற்றி நாற்பது நாட்கள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். குடும்ப உள் விவகாரங்களை, குடும்ப உள் உரிமைகளை வெளியிடம் யாரிடமும் பேசாதீங்க. குடும்ப ரகசியங்களை காக்க வேண்டும். பாக்கியாதிபதி பின்னோக்கி வக்கரகதியில் செல்லும் பொழுது குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபடுங்க. பாக்கிய சனி பகவானால் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு சகல பாக்கியங்கள் தற்போது உண்டு. திருவாதிரை நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திர வரிசையில் ஆறாவது இடம் பெறக்கூடிய நட்சத்திரம். ராகு பகவானுடைய முதல் நட்சத்திரம். மனுஷ கணம் கொண்ட நட்சத்திரம். விலங்கு வந்து ஆண் நாய். அதிதேவதை ருத்ரன். சிவன் அவதரித்த நட்சத்திரம் திருவாதிரை. ஒன்பது நவகிரகங்களில் ராகு வந்து அப்பா வழி முன்னோர்களை குறிக்கக்கூடிய கிரகம். தாத்தா, முப்பாட்டனார் இப்படி வந்து அப்பா வழி வம்சாவளிகளை குறிக்கக்கூடியவர் ராகு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினரும் நல்லா உயரமாக ஹைட்டாக ஒரு அஞ்சு ஆறு அடி உயரம், கட்டுக்கோப்பான அழகான உடல்வாகு கொண்டவர்கள். அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்கள் இவர்களுக்கு உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல், காமம், கவர்ச்சி, தூண்டுதல் மிகுதியான ஒரு நட்சத்திரம் இந்த திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் காதல் திருமணம் நடக்கும். ராகு பகவான் நட்சத்திரம் காலபுருஷனுக்கு மூன்று ஏழு பதினோராம் வீடுகளில் காம திரிகோண வீட்டில் அமர்ந்திருக்கிறது. அப்போ வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். சுக்கிர பகவானுடைய கர்ம சாபம் பெற்ற நட்சத்திரம். இளமையிலேயே சில பேருக்கு திருமணம் நடக்கும். இரண்டு தாரம் மறுமண வாய்ப்பும் இவர்களுக்கு உண்டு. குறுக்கு வழியில் போராடி காதலித்து மாய மந்திரங்களையும் பயன்படுத்தக்கூடியவர்கள். இளம் வயதிலேயே திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
திருவாதிரை நட்சத்திரம் ராகு பகவானுடைய நட்சத்திரமாக இருக்கும்போது ராகு கருணாக பாம்பு, பிரம்மாண்ட பேரின்ப கிரகம். உருட்டு பிரட்டு சொல்வதை வந்து திருப்பி திருப்பி பேசுவது. புதன் வந்து ராசிநாதனாக இருக்கும்போது மதில் மேல் உள்ள பூனை போல் சமய சந்தர்ப்பத்திற்கு தகுந்தாற்போல் எந்த பக்கம் வேண்டுமானாலும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் தாவி குதித்து விடுவார்கள். செய்வனை, மந்திரம், பில்லி சூனியம், அமானுஷ்ய சக்திகளும் ராகுபவனுடைய முதல் நட்சத்திரமான திருவாதிரையிலிருந்து தொடங்குகிறது. நீங்கள் பண்ணுறதுனாலும் சுற்றி இருப்பவர்கள் செய்வனை பண்ணி உங்களை கெடுக்க ஆரம்பிப்பான். பொறாமை மேலே பொறாமப்படுவான். ராகு நட்சத்திரம் எங்கே இருக்கிறதோ அல்லது ராகு நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி விழுந்தவர்கள் செய்வனை, மாயமந்திரம், அமானுஷ்ய சக்திகளுக்கு பில்லி சூனிய அமானுஷ்ய கெட்ட சக்திகளால் கொஞ்சம் வந்து இவர்களுடைய முன்னேற்றமும் கெடும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இளம் வயதிலேயே சம்பாதிப்பார்கள். இளம் வயதிலேயே கடனாளியும் ஆகிவிடுவார்கள். அப்பா பெற்ற கடனாக இருக்கலாம், அல்லது இவர்கள் வேலை தொழில் மூலமாக கடன் வாங்கி ஒரு தொழில் தொடங்கி கடனாளியாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் இவருக்கு ஈஸியாக வந்து சேர்ந்துவிடும். நட்சத்திர அதிதேவதை உங்களுக்கு வந்து ருத்ரன் சிவனாக இருக்கும்போது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் பகை போட்டி விரோதம் வந்தாலும் நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். கோச்சாரத்திலே திருவாதிரை நட்சத்திர அதிபதி ராகு பத்தாவது வீட்டிலே தொழிற்ஸ்தானத்திலே அமர்ந்திருக்கும் போது சனி பகவான் நட்சத்திரத்திலே காலடி வைக்கும்போது திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் தொழில் வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பாம்பு போல் நெளிந்து நெளிந்து போகாதீங்க. உண்மையாக நேர் வழியில் செல்லுங்க. இல்லைன்னா வேலை இல்லாமல், தொழில் இல்லாமல், வருமானம் இல்லாமல் வீட்டிலேயே இருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் தொழில் வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பாக்கியாதிபதி வக்கர நிலையில் பின்னோக்கி செல்லும் பொழுது முதல்ல வந்து வருமானத்தில் கையை வைத்து விடுவார். அல்லது ஒரு வேலை ஒரு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கடினமாக கஷ்டப்படக்கூடிய நிலை எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் ஏற்பட்டுவிடும். கூட்டாளிகள் பங்குதாரர்களிடம் சரியாக கணக்கு வழக்குகள் காமித்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். வக்கர சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை இரண்டாவது வீட்டிற்கும் மூன்றாவது வீட்டிற்கும் விழுவது போல் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பார்வை செய்யும்போது குடும்ப உள் உரிமைகளை நீங்கள் வந்து யாரிடமும் பேசாதீங்க. குடும்பத்தில் பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், திருமணமானவர்கள், கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. மூன்றாவது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது நீங்கள் வந்து அசால்ட்டாக, துணிச்சலாக, தைரியமாக, அர்ஜென்ட்டாக எந்த ஒரு முடிவும் அவசரப்பட்டு எடுத்து விடாதீர்கள். உங்களுக்கு வந்து கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக வந்துவிடும். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை ஆறாவது வீட்டிற்கும் ஐந்தாவது வீட்டிற்கும் விழுகிறது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்யக்கூடிய நிலையாக இருக்கும். அவர்களுடைய படிப்பு வந்து கொஞ்சம் தடைபடுற மாதிரி இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. ஆறாவது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது விரயத்திலிருந்து குரு பகவானும் பார்வை செய்கிறார். பழைய பாக்கி பழைய கடனை அடைக்கலாம். அரசு வேலையில் உள்ளவர்கள், தனியார் கம்பெனியில் வேலையில் உள்ளவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நினைச்ச மாதிரி இடமாற்றங்களும் இந்த எதிர்வரக்கூடிய நான்கரை மாத காலம் சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும். கடந்த காலம் நன்றாக தான் இருந்துச்சு, என் வாழ்க்கையில் கஷ்டம் இல்லை, நல்ல வருமானங்கள் சம்பாதித்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வக்கர காலத்தில் சனி பகவான் வந்து சங்கடங்களை கொடுப்பார். கடந்த காலம் வேலை இல்லை, தொழில் இல்லை, வருமானம் இல்லாத அன்பர்களுக்கு வக்கர காலத்தில் சனி பகவான் நல்ல வேலை கொடுத்து, நல்ல தொழிலை அமைத்து கொடுத்து, நல்ல வருமானங்களை நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு சகல பாக்கியங்களையும் சனி பகவான் வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்க போகிறார். வக்கர காலத்தில் சனி பகவான் வந்து பின்னோக்கி செல்லும் பொழுது எப்படி வேண்டுமானாலும் நடக்கும். நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயமாக மாறும், கெட்ட விஷயங்கள் நல்ல விஷயமாக மாறும். திருவாதிரை நட்சத்திர அதிபதி சனி பகவான் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது பாம்பு வந்து படம் எடுத்து ஆடும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இரவு நேரங்களில் வாக்கியா வரப்புகளில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வருவது நல்லது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.